Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் டிசைன் ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுனது அதோட ரேட் டீட்டெயில்ஸ் தான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எனக்கு அளவுக்கு கொடுத்த ப்ளவுஸு. இந்த அளவுக்கு கொடுத்த ப்ளவுஸில் என்னென்ன கரெக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளீட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இடையில இப்படி தெரிகிற மாதிரி வச்சுட்டாங்க. ரொம்ப அந்த பிசுறு எல்லாமே வந்து இந்த டிசைனில் வந்து வெளியில் தெரியுது. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்ப பக்கம் பக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து தெரியாமல் இருக்கும். இது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இதோட சாரீ. ஒரு ப்ளூ அப்புறம் டார்க் ப்ளூ ரெண்டும் கலந்த மாதிரி கோல்டன் ஜெரியில் வந்து இருக்குது இந்த சாரீ. இதுக்கு ப்ளவுஸ் வந்து எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நெக்கோட பேட்டர்ன் மட்டும் கொடுத்துட்டாங்க, நெக் டிசைன் மட்டும் கொடுத்துட்டாங்க எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி. நான் வந்து அதில் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறேன். அவங்க எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த ப்ளவுஸ்க்கு கொடுத்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா, நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால கல்யாண பொண்ணுக்கு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் எல்லாமே வந்து பண்ணி ஒரு ஆரி ஒர்க் ஃபீல் வந்து நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காஸ்ட் வந்து நான் போட்டிருக்கேன் அப்படின்னா மொத்தமாக வந்து 750 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். இதுக்கு லைனிங் வந்து கொடுத்துட்டாங்க. புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சது வந்து 80 ருபீஸ். நார்மலாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு 240 ரூபா. இதுவே வந்து பார்த்திங்கன்னா 240 ரூபா ப்ளஸ் வந்து புடவைக்கு ஓரம் ஃபால்ஸ் வச்சது 80 ரூபா, 320 ரூபா வந்து ஆகுது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 720 ரூபா. கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 ருபீஸ் பக்கமாக வந்து நான் இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். இப்போ எனக்கு இந்த லேஸ் வந்து நான் கிட்டத்தட்ட 3 மீட்டர் பக்கமாக வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். 3 மீட்டர்னு பார்த்தீங்கன்னா மீட்டர் 50 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி வந்து நம்ம கிடைக்கிது. 3 மீட்டர் அப்படின்னா நான் ஒரு 150 ரூபா அந்த மாதிரி போட்டிருக்கேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டிச்சிங் சார்ஜு. அப்புறம் இந்த பீட்ஸ் எல்லாமே ஒன்றும் ஒன்றும் கையில் தான் வச்சு தைச்சிருக்குது. ஏன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கையில் வந்து வச்சு தைச்சதுனால அதுவே நமக்கு டைமிங் வந்து அதிகமாகும். இதுக்கு கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த மணி அப்புறம் நாட்டு இதெல்லாமே வந்து வச்சிருக்குது. இந்த பிளவுஸ் டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம ஒரு சிம்பிளான பட்ஜெட்டில் நமக்கு ஆரி ஒர்க் போட்ட மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பிளவுஸ் வந்து பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட் பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வயலட் கலரும் க்ரீன் கலரும் கலந்த மாதிரியான ஒரு பட்டு சாரி பிளவுஸு. இதுக்குமே வந்து நெக்கோட பேட்டர்ன் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நெக்கில் பேக்கில் ஓப்பன் மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆன மாதிரியும் இந்த சென்டரில் மட்டும் இந்த 3 லீஃப் வந்து வர மாதிரியும் வந்து ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் சாரீ கலரில் ஃபஸ்ட்டு நம்ம கேன்வாஸ் கொடுத்து தைச்சுக்கணும். பேக் நெக்கை வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறமே கேன்வாஸ் கொடுத்து ஒவ்வொரு பார்ட்டாக தான் நான் வந்து இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒட்டுக்கா போட்டோம் அப்படின்னாலும் தனித்தனியாக போடும்போது நமக்கு இந்த டிசைன் வந்து மாறிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டோன் வச்சு ஆரி ஒர்க் லேஸ் மாதிரி நமக்கு இருக்கும். அந்த லேஸ் தான் நான் வந்து இதில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு லீஃபுக்கு ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு லைனும் வர மாதிரி. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் மொத்தமாக வந்து 700 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு இந்த லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கே டைமிங் வந்து அதிகமாகும். அதே மாதிரி இந்த லேஸ் ஃபுல்லாக கணக்கு போட்டு எத்தனை மீட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத போட்டு இந்த டிசைனோட சேர்த்தி தான் வந்து நான் இது வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக பீஸ் கொடுத்து தான் நம்ம இந்த மாதிரி வந்து உள்ளார ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இந்த லேஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த சென்டரில் தனியாக வந்து ஒரு நாட் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா நமக்கு இது இப்படி தூக்கிட்டு இருக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது ரொம்பவே வந்து பொறுமையாக தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக ஸ்டிச் பண்ணாலும் நமக்கு வந்து ஊசி வந்து உடஞ்சிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கிரீன் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பார்க்குறக்கு ரெட் அண்ட் கிரீன் மாதிரியும் இருக்கும். இந்த சாரீக்கு வந்து அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க ப்ளவுஸு டிசைனு. அந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அவங்க கொடுத்த டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதில் கொஞ்சம் நெக்கு இவங்களோட நெக்குக்கு நம்ம ஆல்ட்ரு பண்ணுறப்ப கொஞ்சம் அதில் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால தான் வந்து இதில் எக்ஸ்ட்ராவாக என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆக்சுவலி இதோட நெக்கோட டிசைனு. இந்த நெக் ஷேப்புக்கு தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இவங்களோட நெக்கு கொஞ்சம் மேலாலேயே முடிஞ்சிருது. அதனால வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த நெக்கோட சைஸ்க்கு நான் ஃபர்ஸ்ட் இவங்களோடது தைச்சி எடுத்துக்கிட்டேன். தைச்சிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறது ஆரி ஒர்க் லேஸு. இதுவே நமக்கு வந்து மீட்டர் வந்து 100 ரூபாயிலிருந்து கிடைக்குது ஆரி ஒர்க் லேஸு. இதை வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா B7000 glue போட்டு ஒட்டிக்கிறனாலும் ஒட்டிக்கலாம்.
இதை ஒரு லைன் வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த இடத்துல எல்லாமே கேப் வருது. அந்த கேப்க்கு எல்லாமே இந்த இதில் ஸ்டோன் வர மாதிரியே வந்து நானும் வந்து இந்த இடத்துல எல்லாமே ஸ்டோன் வச்சு அப்ளை பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, நமக்கு இவங்களோட நெக்குக்கு இது வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி நமக்கு இருக்கும். பார்க்கறதுக்கு இன்னுமே நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் வந்து இருக்கும். அடுத்தது வந்து இன்னும் ரெண்டு பிளவுஸ் டிசைன் இருக்கு, அதையும் வந்து பார்த்துடலாம். இதுக்கு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக 200 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணேன். இந்த ஆரி ஒர்க் லேஸு, நாட்டு, மணி இதுக்கு மட்டும்தான். இதில் இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து அவங்களே சூஸ் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம அது மாதிரி ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட ஒர்க்கு. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வயலட்டு, பிங்க்கு, ஒயிட்டு இந்த மூணுமே கலந்த காம்பினேஷனில் வந்து இருக்குது. இந்த சாரீக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் வந்து அவங்களே செலக்ட் பண்ணிட்டாங்க. அதில் இருக்கிற மாதிரியே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்டர் வந்து கைக்கு போக இன்னொரு கரை பார்டர் வந்து இருந்தது. ஒரு பக்கம் பெரிய பார்டராகவும் ஒரு பக்கம் சின்ன பார்டராகவும் இருந்தது. அந்த சின்ன பார்டரை வச்சு பேக் நெக்குக்கு கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாரீலேருந்து கொஞ்சம் ஒயிட் கலர் கிளாத் வந்து கட் பண்ணினேன். அந்த கிளாத்தை இந்த மாதிரி நம்ம ஃப்ளவர் டிசைன் ரெடி பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்டு கேன்வாஸ் வச்சு தைச்சு அப்படியே திருப்பி விட்டுட்டா. திருப்பி விட்டுட்டு ரெண்டு லைன் வந்து நமக்கு பிசுறு தெரியாமல் க்ளோஸ் ஆகிறதுக்காக டபுள் லைன் வச்சு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நாட்டும் வந்து வச்சுட்டேன். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைனுக்கு மட்டும் மொத்தமாக வந்து ஒரு 400 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இந்த நம்ம ரெடி பண்ணுற ஒர்க்கு எனக்கு இந்த ப்ளவுஸ்க்கு மட்டுமே வந்து ஒரு அரை நாளே வந்து போயிடுச்சு. நம்ம ஸ்டிச்சிங் சார்ஜு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக நம்ம யூஸ் பண்ண லேஸ் நாட்டு இதெல்லாம் சேர்த்தி தான் வந்து இந்த ப்ரைஸ் வந்து நான் இதுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு டிசைன் ப்ளவுஸுமே தைக்கும்போது அதுக்கான டைமிங் உங்களுக்கு எவ்வளோ ஆகுது, அதுலேருந்து நம்ம வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சாரீக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் ப்ளவுஸு, ப்ளவுஸில் வந்து பார்டர் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த முந்தி அதுக்கு மட்டும் இந்த நான் வந்து ரெடிமேடு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன், குஞ்சம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு ஃபால்ஸும் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து சேம் கலரில் தான் வந்து டிசைன் வந்து பண்ணுறதுக்கு இமேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் தான் சொன்னேன், நீங்கள் சேம் கலரில் பண்ணால் அவ்வளோ அளவுக்கு ஒன்றும் நமக்கு அட்ராக்டிவாக தெரியாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த ஏன்னா அது வந்து முந்தியும் வந்து பிளைனாக தான் வருது அப்படிங்கிறதுனால முந்தியிலேருந்து கொஞ்சமாக வந்து கிளாத் கட் பண்ணி இந்த டிசைன் வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம இந்த ஃப்ளவர் டிசைன் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். கீழே வந்து அதே மாதிரியே வந்து ஒரு போட்ட மாதிரி ரெண்டு இது வர மாதிரியும் மேலே வந்து ஒரு சிம்பிளான நாட்டும் வந்து வச்சிருக்குது. இதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேஸு, இந்த டிசைனு, நாட்டு, இந்த பூ, இந்த பேட்ச் எல்லாமே சேர்த்து இதுக்கும் வந்து 400 ருபீஸ் என்னோட தைய கூலி இல்லாமல். அதோட சேர்த்துனோம்னா தைய கூலிக்கு 240 ரூபா ப்ளஸ் ஒரு 400 ருபீஸ் நம்ம இதோட வந்து சேர்த்திக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.